நினைக்கிறதுல என்ன கஷ்டம் மாணவிகளாக உட்கார்ந்து மாணவிகளுக்காகவே இன்னொரு நிகழ்வை பதிவு செய்கின்றேன் பெண்களினுடைய திறமை எவ்வளவு பெரியது என்று பார்த்துக் கொள்ளுங்கள் அகில இந்திய அளவிலே மூன்று முறை துப்பாக்கி சூடும் போட்டியிலும் புலனாய்விலும் தங்கப்பதக்கம் பெற்றவர் என்ற எல்லாரும் கை தட்டினீங்க உண்மை ஆனால் நான்காவது முறையாக நான் தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று என்னை தேர்வு செய்து இந்த தமிழக காவல்துறை காஷ்மீர் மாநிலத்திற்கு அனுப்புகின்றது முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்துவிடும் என்பதை எனக்கு சொல்லித்தர அப்போது ஆள் இல்லை வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கத்தோடு செல்கின்றேன் நான்கு முறை நம்ம வந்து ஆல் வந்து பெரிய பெருசாக நினச்சிட்டு நினைச்சிட்டு மூன்று முறை நான் தங்கப்பதக்கம் பெறும்போதும் அச்சுதன் நாயர் அப்படின்னு ஒருத்தர் வருவார் கேரளால இருந்து அரை மார்க் ஒரு மார்க்ல அவருக்கு எனக்கும் போட்டியா இருக்கும் நாக் அவுட் சிஸ்டத்துல எல்லாரும் அவுட் ஆயிருவாங்க கடைசியில ரெண்டு பேரும் நிப்போம் மூணு தடவையும் அவரோட அரை மார்க் ஒரு மார்க்ல நான் ஜெயிச்சிருவேன் அவர் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார் நான் அவரை ரொம்ப அலட்சியமா பார்த்துட்டு போவேன் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கம் நான்காவது முறையாக செல்லுகின்றேன் உங்களுக்கு தெரியும் ஐம்பதுல இருந்து நூறு கஜ தூரம் வரைக்கும் டிஃபரெண்ட் டிஸ்டன்ஸ்ல வந்து டார்கெட் இருக்கும் ஆறு ரவுண்டு ஃபயர் பண்ணணும் புல்லில் அடித்தால் அஞ்சு மார்க் புரிகிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன் இன்னரில் அடித்தா மூணு மார்க் அவுட்டரில் அடித்தா ஒரு மார்க் நான்காவது முறையாக போகும்போது அச்சுதன் நாயர் எங்கேன்னு கேட்டேன் எல்லாரும் அவுட் ஆயிட்டோம் ரெண்டு பேர் மட்டும் நிற்கிறோம் அச்சுதன் நாயர் ரிட்டயர்ட் ஆயிட்டாருன்னு எனக்கு மகா மகிழ்ச்சி ஒரு நாளைக்கு இருபது ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தவன் நான் அப்போது நம்மள யார் ஜெயிக்க முடியும் நமக்கு போட்டியே இல்லைன்னு ஒரு பொண்ணு வந்து நின்றுச்சு கேரளத்திலேருந்து வந்த ஐபிஎஸ் அதிகாரி அபர்ணா என்று பெயர்

பக்கத்துல நிறைய அதிகாரிகள் இருக்காங்க சைலேந்திர பாபு அதிகாரிகள் இருந்து ஆரம்பிச்சு துப்பாக்கி சுடுவதில் யாரெல்லாம் பெரிய அதிகாரி அத்தனை பேர் இருக்காங்க அந்த பொண்ணு வந்து சுட்டுச்சு அதுவும் ஆறு ரவுண்டுக்கு அஞ்சு ரவுண்டு புல்ல நானும் ஆறு ரவுண்டுக்கு அஞ்சு ரவுண்டு புல் பிராக்டிஸ்ல கூட நான் அப்படி சுட்டது கிடையாது வால்டர் தேவாரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் அவர் உடனே டார்கெட்டை பாருனர் டார்கெட்டை பார்த்தேன் அந்த பொண்ணு மனசுல பயத்தை உண்டாக்க வேண்டிய நான் ஏன் மனசுல பயம் உண்டாயிடுச்சு என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது நெருக்கமாக இருந்தது குரூப்பிங்னு சொல்லுவாங்க என்னடா அது சிக்கலா இருக்குமே அப்படின்னு நினைச்சு நடந்து வந்தேன் ஜட்ஜு கேட்டாரு ஈக்குவல் மார்க் டாஸ் போட்டுடலாமான்னு கேட்டாரு நான் உடனே எஸ் என்ன ஏன் தெரியுமா தோத்தா கூட டாஸ்ல தோத்தோன்னு சொல்லிக்கலாம் அந்த பொண்ணு அங்கே மிஸ்டர் கலியமூர்த்தி திஸ் இஸ் நாட் ஏ கேம் ஆஃப் சான்ஸ் இட் இஸ் ஏ கேம் ஆஃப் ஸ்கில் இது சீட்டு குளுக்க போட்டு முடிவு பண்றது இல்லடா திறமையின் அடிப்படையில முடிவு பண்றது உனக்கு தைரியம் இருந்தா வா திரும்ப சுடலான்னு கூப்பிடுச்சு பன் பன்னிரண்டு ரவுண்ட் கொடுத்துட்டாங்க உலகத்துல உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிகிட்டு நான் முதல்ல சுடுறேன் வேற சொல்லிட்டேன்ல ஒரே மூச்சுல சுடுறேன் ரெண்டு தடவை லோட் பண்ணி பத்து ரவுண்ட் புல்லு ரெண்டு ரவுண்டு இன்னர் அந்த பொண்ணு அங்க இருந்து வந்துச்சு ஒரே மூச்சுல மேகசீன்ல லோட் பண்ணுச்சு இரண்டு முறை சுட்டது ஆர் ஆர் ரவுண்டா தான் சுட முடியும் மாணவர்களே மாணவிகளே பனிரெண்டுக்கு பனிரெண்டும் புல்லு நான் தோற்று போய்விட்டேன் இதோட முடியல தோத்து போனோம்னா துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன் ஒரு பெரிய அதிகாரி எடுத்து தொடச்சு கொடுத்துட்டு யூ ஷுட் டேக் இட் இன் ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் ஆல்ரெடி யூ அச்சீவ் த்ரீ டைம்ஸ் கோல்டு மெடல் திஸ் டைம் ஆல்சோ யூ ஆர் கோயிங் டு ரிசீவ் சில்வர் மெடல் ஒய்டு யூ பாதர்னர் அந்த பொண்ணு அங்கே என்ன சொன்னது தெரியுமா மாணவிகளே கலியமூர்த்தி அவர்களே என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது ஏன் தெரியுமா உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயர் என்னுடைய தந்தை அவர் இழந்த தங்கப்பதக்கத்தை உன்னிடம் இருந்து தட்டி பறிக்க வேண்டும் என்பதற்காக நீ ஒரு நாளைக்கு இருபது ரவுண்டு பிராக்டிஸ் பண்றேன்னு தெரிஞ்சுட்டு ஜெயிக்க முடியும் கேட்கு பெண்களினுடைய தைரியம் பெண்களினுடைய பலம் எவ்வளவு என்பதை மாணவிகள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதன் மெய்வருத்த தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம் என்பே உனக்கு வேண்டிய அத்துணையும் உன்னுடைய காலடியில் இருக்கிறது நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் முயற்சி என்ற ஒன்றுதான் வெற்றியினுடைய மூல ஆதாரமே முயற்சி செய்வதுதான் அதுல என்ன சிரமம் நீ அறிவாளியாக பிறக்கவில்லை என்றால் அது உன்னுடைய தவறல்ல ஆனால் நீ அதிகமாக முயற்சி செய்யவில்லை என்றால் அது உன்னுடைய தவறு முயற்சிகள் தவறலாம் முயற்சி செய்ய தவறலாமா முயற்சி செய்வதை விட முக்கியமானது ஏதாவது இருக்க முடியுமா எத்தனை பேர் ஒலிம்பிக் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல சென்ற ஒலிம்பிக்ல நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் உசைன் போல் அவன் தான் ஒரே போட்டியாளர் அவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான் ஏன்னா ஒரு இவெண்ட் அவன் செய்வான் உசைன் போல்ட்டு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மீட்டர் இலை செய்வான் அவன் தான் ஜெயிப்பான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அரங்கமே பார்த்து கொண்டிருக்கிறது உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது நானூறு மீட்டர்ல இருந்து நூறு மீட்டர் போனோன்னு ஒரு காலில் கிராம்ப் சுளுக்கு ஒரு காலை எடுத்து வைக்கவே முடியல நூறு மீட்டருக்குள்ள ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி ஓடிட்டு இருந்தவன் உசைன் போல்ட் உட்பட அத்தனை பேருக்கு முன்னாடி ஓடுறான் ஒரு காலை இழுத்து இழுத்து ஓடுற மாதிரி நிலைமை எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க அந்த வலி எப்படி இருக்கும் என்று உணர்ந்த அந்த கோச்சு ஒலிம்பிக் ஸ்டேடியத்துல உள்ள இறங்கி ஓடுறாரு அவங்க அப்பா உள்ள இறங்கி ஓடுற அத்தனை பேரையும் தள்ளி விட்டு விட்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றான் ஒத்தை காலுடன் நானூறு மீட்டர் கோட்டை கடந்தவுடன் கீழே விழுந்தான் மாணவர்களே மாணவிகளே ஜெயித்தவர்களுக்கு உட்கார்ந்து கைத்தட்டிய அந்த உலக அரங்கம் முதன்மை பெறுவதை விட முக்கியமானது முயற்சி செய்வது என்று நிரூபித்து கீழே விழுந்த அந்த டெரக் ரெட்மாண்டாக உலக அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது அதுதான் முயற்சி சாக்ரடி ஒரு நாள் ஆத்துல நின்று உங்களை ஒரு மாணவன் போய் முயற்சி இங்க முடியல உள்ள போனா தண்ணிக்குள்ள வச்சு தலையை அமைக்கிட்டார் எவ்வளவோ முயற்சி பண்றான் உடல கடைசியாக செத்து போது தன்னுடைய முயற்சிகள் அத்துணையும் சேர்த்து தள்ளிருவான் வெளியில சாக்ரட்டிஸ் கீழே விழுந்துறார் அவன் வெளியில வந்துடுறான் எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறாரு ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் செத்து போயிடுவேன் அவன் எப்படி தப்பிச்சேன்னு கேட்குறாரு என்னுடைய முயற்சிகள் என்னுடைய பலம் அத்துணையையும் ஒன்று திரட்டி முயற்சி செய்தேன் நான் முயற்சி என்பது முடியும் வரை செய்வதல்ல மகனே முயற்சி என்பது முடியும் வரை செய்வது முடிந்த வரை செய்வதல்ல முடியும் வரை செய்வதே முயற்சின்னு நம்ம அப்படி செய்கிறோமா சிறு கடினமான உழைப்பின் மூலமாக உங்களை நீங்கள் வருத்திக் கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கை முழுவதும் சுலபமாகிவிடும் சிறு வயதிலேயே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சுலபமாக்கி கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கை முழுவதும் கடினமாகிவிடும் இளமைக்கினி வேலைக்காரனாக இருந்தால் முதுமைக்கிணி எஜமானனாக இருக்கலாம் ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியிலே ஐம்பது சதவிகிதத்திற்கு மேல் உபயோகிப்பதே இல்லை தன்னுடைய சக்தியை உணர்ந்து ஒரு மனிதன் செயலாற்றினால் இந்த உலகில் அவனால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை என்கிறார் கவிஞர் கதே வெற்றியினுடைய மூல ஆதாரமே கடின உழைப்பு தான் என்கிறான் ரூசோ இந்த உலகம் ஆற்றல் நிறைந்தவர்களுக்கே உரியதுங்கிறான் எமர்சன் இவங்கெல்லாம் ஏன் அப்படி சொல்லிட்டு விதை விதை தன்றி பழம்பரித்து சாப்பிட முடியாது இரவு சாமானியனாக படுத்து காலையிலே பெரிய கோடீஸ்வரனாக எழுந்திருக்க எவனாலும் முடியாது அப்படி யாராவது எழுந்திருப்பார்கள் ஆனால் திருச்சி சிறையிலிருந்து பீகார் சிறை வரைக்கும் ஏதாவது ஒரு சிறையில் இருக்கணும் சிகரத்தை தொடுவதற்கு எளிமையான வழி ஏதும் இல்லை சிகரத்தை தொட்டவர்கள் யாரும் எளிமையாக தொட்டதாக சரித்திரமும் இல்லை இங்கே அமர்ந்திருப்பவர்களிலே வாழ்க்கையிலே முன்னேறியவர்களாக அறியப்பட்டவர்களை பார்த்தீர்களே ஆனால் அத்தனை பேருக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய சரித்திரம் இருக்கும் கடுமையான உழைப்பு ஒன்றுதான் ஒரு மனிதனை முன்னேற்றம் தோல்வியே அடையாத வெற்றியாளர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது வெற்றி வெற்றி பெறுவோம் என்று நிச்சயமாக நம்புகிறவனுக்கு வெற்றி வந்தே தீரும் சாதனை தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை பின் கிழப்பருவாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று என்ன அர்த்தம் பிறந்தோம் வளர்ந்தோம் சாப்பிட்டோம் தூங்கினோம் வயசாயிடுச்சு முடி நரைச்சிருச்சு தோல் சுருங்கிடுச்சு சேர்த்து போயிட்டோம் விலங்குகள் கூட அதைத்தானே செய்கிறது நாம் ஆறறி உள்ள மனித பிறவி அல்லவா நேரம் உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையை நேசிப்பவர்களாக இருந்தால் மாணவர்களே மாணவிகளே தயவு செய்து நேரத்தை தெரியுமா வாழ்க்கை என்பதே நேரத்தால் ஆனதுதான் கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு பணக்காரன் உலகத்திலே பிறக்கவில்லை ஒரு பவுன் தங்கத்தை கொடுத்து ஒரு நொடி நேரத்தை யாராலும் வாங்க முடியாது ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யும் நான் வள்ளுவன் நேரத்தினுடைய அருமை அப்படிப்பட்டது நீ அமெரிக்கால இருந்தாலும் ஜப்பான்ல இருந்தாலும் இந்தியாவில் இருந்தாலும் காலையில எந்திரிக்கும் போது இருக்கும் அந்த நேரத்தை நீ எப்படி உபயோகப்படுத்துகிறாய் என்பதை வைத்தே உன்னுடைய வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகிறது சராசரி வயது எழுபது இந்தியர்களுடைய வயது முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் படிப்பு போயிடுது பாக்கி நாற்பது வருஷம் கடைசி பத்து வருஷம் படுக்க ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் நடுப்பர் இருக்கிறது முப்பது வருஷம் இது எல்லா இடத்திலும் உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி நாள் முப்பது வருஷத்துக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள் தூங்குறதுல ஐயாயிரம் நாள் போயிடும் டிராவல்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள் போயிடும் பாக்கி இருப்பது ஐயாயிரம் நாட்களே இந்த ஐயாயிரம் நாட்களை ஒரு மனிதன் எப்படி உபயோகப்படுத்தினான் என்பதை வைத்தே நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே ஆனால் உங்களுடைய வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகின்றன